அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான ஒரு டிஃபன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ப்ரோட்டீன் ரிச் டிஃபன் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம ஊற போட வேண்டியதை ஊற போட்டுக்கலாம். இந்த சைஸ் டம்ளரில் நான் ரெண்டு டம்ளர் பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன், அது உள்ளே சேர்த்துக்கலாம். இன்னொரு டம்ளர் அதையும் ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே அரை டம்ளர் வந்து பச்சரிசி அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் பச்சைப்பயிருக்கு அரை டம்ளர் பச்சரிசி. இப்போ இதை வந்து நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பருப்பு அரிசியை நல்லா வாஷ் பண்ணி இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம், மூடி வச்சிடலாம். இந்த அரிசி பருப்பு வந்து நல்லா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட பச்சைப்பயிறு பச்சரிசி எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இது எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம இதை அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் நம்ம உள்ளே சேர்த்துருக்கோம். நான் ரெண்டு பேட்சஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேட்சை உள்ளே சேர்த்துட்டு இதோட கூடவே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம், இஞ்சி துருவல், அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுவோம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஊறின தண்ணியவே விட்டு இதை வந்து நம்ம நல்லா மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்சை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துப்போம். நம்ம அரைச்ச மாவை இங்கே ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சி போட்டிருக்கோம். இப்போ அடுத்த பேட்சையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். செகண்ட் பேட்சை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இதையும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். செகண்ட் பேட்சை அரைச்சாச்சு, அதையும் நம்ம சேர்த்துருவோம். இப்போ ரெண்டையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு பேட்சில் வந்து இஞ்சி பச்சை மிளகா உப்பெல்லாம் போட்டிருந்தோம். செகண்ட் பேட்சை பிளெயினாக தான் அரைச்சிருக்கோம். அதனால் ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்ச இந்த மாவு வந்து நல்லா ஒரு எயிட் ஹவர்ஸ் புளிக்கட்டும். இப்போ கரெக்டாக ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆயிருக்கு. மாவு பாருங்கள், மேலே எவ்வளோ அழகாக அப்படியே பொங்கி வந்திருக்கு அப்படின்னு நல்லா பொங்கி நல்லா வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நம்ம கலக்க கலக்க அப்படியே மாவு நல்லா ரெடியூஸ் ஆகும். கன்சிஸ்டன்சி வந்து திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கோங்க. சரியாக இருந்ததுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மட்டும் நாங்கள் தண்ணி சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை கொஞ்சமாக சேர்த்தாச்சு, அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ஆல்ரெடி நம்ம உப்பும் போட்டுட்டோம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடியாக எடுத்து நம்ம இதுக்கு ஒரு சைட் டிஷ் மட்டும் இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு சைட் டிஷ் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு பீஸ் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும் தான். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெருங்காய பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே வந்து இந்த பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்செடுத்து இப்போ இதில் நம்ம பச்சை மிளகா சேர்க்கலாம். ரெண்டு பச்சை மிளகா உள்ளே சேர்த்துப்போம்.
இதோட கூடவே கொஞ்சம் இஞ்சியும் வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. எண்ணெயிலே வந்து ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே பச்சை மிளகாய் இஞ்சி எல்லாம் நல்லா வதங்கி எடுத்து ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளியோடு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும்.
அவ்வளோதான். ரெண்டு
தக்காளி வந்து நல்லா வதங்கிடுது. இப்போ இதில் நம்ம ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். அப்படியே கலந்துக்கலாம். கொத்தமல்லியை நம்ம நல்லா வதக்கிட்டோம் பாருங்க. இப்போ இதில் ஒரு கப் தேங்காய் துருவலை உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காயோடு சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கலந்து விட்டுப்போம். தேங்காயோடு சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்தாச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை சேர்த்து கலந்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வதக்கினது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். கூலானதுக்கப்புறம் அரைக்கலாம், ஆறட்டும். வதக்கினதெல்லாம் நல்லா கூலாகிடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். தேவையான அளவு தண்ணி விட்டு சட்னியாக நம்ம வந்து அரைச்செடுத்துக்கலாம். சட்னியை அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ அதில் நம்ம தாளிச்சதை சேர்த்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் இது மூணையும் தாளித்து வச்சுருந்தோம், அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டிஃபனுக்கு ஏற்ற ஒரு சூட்டபிளான சட்னி கொத்தமல்லி சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுது. கொத்தமல்லி சட்னியை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம பெசரட்டு தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசை கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ ஹீட் ஆனதுக்கப்புறம் அப்படியே ஒரு கரண்டி மாவு எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக பெருசாக ஸ்ப்ரெட் பண்ண வரும், நல்லா மெல்லிசாக ரோஸ்ட்டாக வரும் தோசை. இப்போ ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன் ரெசிபி. பச்சை பயிரை சேர்த்து பண்ணனால அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு தோசை. சுற்றி எண்ணெயை விட்டுக்கோங்க. இந்த சைடு ரெடியாகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த சைடு ரெடி ஆகிடுத்து. அப்படியே மெதுவாக எடுத்து நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்க, பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அடுத்த சைடும் ரெடியாகட்டும். தோசை வந்து ரெடி ஆகிடுத்து. அப்படியே எடுத்து நம்ம சூடாக சர்வ் பண்ணலாம். ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ப்ரோட்டீன் ரிச்சான பெசரட்டு தோசை ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுத்து. சுட சுட சர்வ் பண்ணிவிடுவோம்.
இதே மாதிரி நம்ம இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து சூப்பராக வந்திருக்கு. எல்லா மாவுக்கும் இதே மாதிரி நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம ரெடி பண்ண இந்த கொத்தமல்லி சட்னியை வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த பெசரட் தோசையும் கொத்தமல்லி சட்னி காம்போ ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.